Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் பற்றி ஒரு 5 விஷயங்கள் மட்டும் பார்க்க போகிறோம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியூஸில் வரும்போது எடுத்த கிளிப்ஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பட்ஜெட்டை பற்றி ஒரு முக்கியமான ஒரு 5 இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு, இந்தியாவின் முதல் பட்ஜெட் 1860 ஏப்ரல் 7 அன்று வைஸ்ராயின் நிர்வாக குழு உறுப்பினரான ஜேம்ஸ் வில்சன் என்பவர் தாக்கல் செய்தார். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக்லேயுமே இருக்கும். அதில் என்ன இருக்கும் அப்படின்னா, இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பட்ஜெட் வந்து 1860இல் ஜேம்ஸ் வில்சன் அப்படிங்கிறவங்களால தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னு இருக்கும். முதல் பட்ஜெட்டை, இந்தியாவின் முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் யாருன்னு கேட்டால் ஜேம்ஸ் வில்சன். வருஷம் 1860. அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 7 அன்னைக்கு, ஓகேவா, 1860வது வருஷம் ஏப்ரல் 7ஆம் தேதி தான் அதை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதே போல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வைஸ்ராயோடைய நிர்வாக குழு உறுப்பினராக இருந்தவங்க. ஓகேவா? ஜேம்ஸ் வில்சன் அவர்கள் 1860இல் ஏப்ரல் 7 அன்னைக்கு தாக்கல் செய்த அந்த முதல் பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து தாக்கல் செய்யப்பட்டது. ஓகேவா? இதுதான் முதல் இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1950ஆம் ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஓகேவா? 1950வது வருஷம் பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யறதுக்காக அந்த வேலையெல்லாம் செய்துட்டு இருக்கும்போது வந்து அந்த பட்ஜெட்டோடைய தகவல்கள் வந்து கொஞ்சம் கசிய ஆரம்பிச்சிருந்திருக்கு. ஓகேவா? அதனால் 1950இல் பட்ஜெட்டோட தகவல்கள் கசிந்ததன் காரணமாக அதுக்கு பிறகு அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்காக அந்த பட்ஜெட்டை வந்து ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அந்த நடைமுறை, பாதுகாப்பு நடைமுறை வந்து ரொம்ப ரொம்ப கடுமையாக்கப்பட்டிருக்கு. அதே போல் அந்த பட்ஜெட்டை தயாரிக்கிறதுக்கு ஈடுபடக்கூடிய அந்த அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா யாரோடவும் எந்த ஒரு கான்டாக்டும் இல்லாத அளவுக்கு பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன்னாடி 10 நாட்கள் எங்கே வைப்பாங்க அப்படின்னா நார்த் பிளாக்ல தனிமைப்படுத்தப்படுவாங்க. ஓகேவா? இந்த நார்த் பிளாக் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். 1980ஆம் வருஷம் பட்ஜெட் தாக்கல் தகவல்கள் வந்து கசிந்ததன் காரணமாக அதுக்கு பிறகு பாதுகாப்பு நடைமுறைகள் அதிகமாக கடுமையாச்சு. அதே போல் அதுக்கு பின்னாடி பட்ஜெட் தயாரிக்கும் போது அதில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன்பாக ஒரு 10 நாட்கள் நார்த் பிளாக்ல தனிமைப்படுத்தப்படுறாங்க. இதுதான் ரெண்டாவது இன்ஃபர்மேஷன். அடுத்து மூணாவது என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1955 வரைக்கும் பட்ஜெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஓகேவா? 1955 வரைக்கும் பட்ஜெட் ஆனது ஆங்கிலத்தில் மட்டும்தான் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் 1955லேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆங்கிலம் ப்ளஸ் ஹிந்தி ரெண்டு மொழிகளிலுமே தயாரிக்கப்பட்டு வருகிறது பட்ஜெட் அப்படிங்கிறது. ஓகேவா? ஆரம்ப காலங்களில் பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து ஆங்கிலத்தில் மட்டும் தயாரிக்கப்பட்டிருந்தாலும் 1955லிருந்து ஆங்கிலம் மற்றும் இந்தி ஆகிய இரண்டு மொழிகளில் தயாரிக்கப்படுது. அடுத்து பார்க்க போகிறது வந்து நாலாவது ஒரு இன்ஃபர்மேஷன். இந்தியாவுடைய பட்ஜெட் தாக்கல் செய்தவர்களில் முதல் முதலாக எந்த பெண்மணி பட்ஜெட் தாக்கல் செய்தாங்க அப்படிங்கிற ஒரு பெருமை பார்த்தீங்கன்னா முன்னாள் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களுக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவின் பட்ஜெட் தாக்கல் செய்த முதல் பெண் அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள். இவங்க எந்த வருஷம் பட்ஜெட் தாக்கல் செய்தாங்க அப்படின்னா 1970 71 இந்த வருஷத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் இந்திரா காந்தி அவர்களால் தான் தாக்கல் செய்யப்பட்டது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த 1970-71இல் எப்போவுமே நிதியமைச்சர் அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க, தெரியும், ஓகேவா? நேற்றுக்கு தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டுமே பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள், நம்மளுடைய இந்திய நாட்டின் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது. அதுவுமே பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் வந்து ஒன்பதாவதாக தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட் இது வந்து ஒன்பதாவதாக தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட். அதே போல் அதிக அளவிலாக பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்த நிதியமைச்சர் அப்படிங்கிறதும் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் சேர்ந்திருக்கு. அந்த மாதிரி 1970-71இல் அப்போ இருந்த நிதியமைச்சர் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செய்திருப்பாங்க. ஸோ அதன் காரணமாக அப்போ பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் அந்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்திருப்பாங்க. ஓகேவா? அடுத்து கடைசியாக பார்க்குற இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஸ்கூல் புக்லேயே படித்தது தான். பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தை, ஓகேவா? பட்ஜெட் அப்படிங்கிற சொல்லானது பௌஜெட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரெஞ்சு மொழியிலிருந்து வந்தது. ஓகேவா? பட்ஜெட் என்ற சொல் பௌஜெட் என்ற பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து வந்தது. ஓகேவா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலேயே முக்கியமாக இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் அப்படிங்கிற சொல் பிரெஞ்சு மொழி சொல். ஓகேவா? பிரெஞ்சு மொழியான பௌஜெட் அப்படிங்கிற வார்த்தை, அதுக்கு வந்து ஒரு மீனிங் இருக்குது, சிறிய தோல்பை. ஸோ பட்ஜெட் தாக்கல் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு நிறத்திலான ஒரு சிறிய தோல்பை வந்து வச்சுருந்துருப்பாங்க. நான் வந்து நியூஸ் பார்த்துருந்தாவே நமக்கு அது தெரிஞ்சிருக்கும். சிறிய தோல்பை அப்படிங்கிறது தான் இந்த பட்ஜெட் அப்படிங்கிறதோடைய மீனிங்காக. அதே போல் அது அதாவது சிறிய தோல்பை அப்படின்னும் சொல்லலாம், அல்லது பிரீஃப் கேஸ் அப்படின்னும் சொல்லலாம். ஸோ பட்ஜெட் அப்படிங்கிறது எந்த மொழி சொல்ல இருந்து வந்தது அப்படின்னா பிரெஞ்சு மொழி சொல். அது என்ன சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌஜெட் அப்படிங்கிறது. அதுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது சிறிய தோல்பை அல்லது பிரீஃப் கேஸ் அப்படின்னு மீனிங்கு. ஸோ இதில் வந்து நேற்று தாக்கல் செய்யப்பட்ட இந்த பட்ஜெட் தொடர்பான நியூஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய எல்லா கிளிப்ஸும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து ஒரு பிடிஎஃபாக நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.